Pandian store serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாமாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு, இன்னும் நகை விஷயம் மட்டும்தான் தெரியாமல் இருக்குது. ஒருவேளை அந்த விஷயமும் தெரிஞ்சால் அவ்வளோதான், என்ன நடக்கும் ஏது நடக்கும்ன்றது எனக்கு எதுவுமே தெரியல. இனியும் எந்த உண்மையும் என்னால் மறைக்க முடியுமான்னு கேட்டால் அதுவும் மறைக்க முடியாதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. நாளைக்கு எழுந்த உடனே மாமா எல்லாருக்கிட்டையும் வந்து எல்லா உண்மையும் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடியே நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது, நம்ம உயிரோடு இருந்தால் தானே போயிட்டு மாமா எல்லார்கிட்டையும் எல்லா உண்மையும் சொல்லுவாங்க. நம்ம செத்து போயிட்டா அவர் அதுக்கு மேலே எந்த உண்மையும் சொல்ல மாட்டார் இல்லைன்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க மயிலு. இப்போ எல்லாரையும் போய் பார்க்குறாங்க, யாருமே வந்து வீட்டில் இல்லை, எல்லாரும் ரொம்பவே டயர்டாக தூங்கியிருக்காங்க. இப்போ மயிலு வந்து சரி நம்ம இதுக்கு மேலே உயிரோடு இருந்து மற்ற யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பலை, நம்ம இப்போவே வந்து நம்ம உயிரை வந்து மாச்சிக்கலாம்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிடுறாங்க. ஃபீல் பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அந்த இடத்துல வந்து சரவணன் வந்துடுறாங்க. சரவணன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்றாங்க. ஒருவேளை நீங்கள் உண்மையை சொல்லி நான் வந்து வீட்டு முன்னாடி தலை குனிஞ்சு ஒட்டு மொத்தமாக என் உயிர் போகிறத விட நீங்கள் எந்த உண்மையும் சொல்லாததுக்கு முன்னாடி நான் செத்துடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். எல்லா தப்பும் நீ பண்ணுவியா? உடனே அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்தா அதை நான் ஏற்றுக்கணுமா? நீ பண்ண வேலைக்கு அவ்வளோ சீக்கிரம் உனக்கு தண்டனை வந்து கிடைக்கக்கூடாது. என் ஃபேமிலி முன்னாடி உன்னை குற்றவாளியாக நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ என்ன முடிவுனாலும் எடுத்துக்கோன்னு சொல்லி சரவணன் சொல்கிறாங்க. இதை கேட்ட மயிலுக்கு என்னை பற்றி என் உயிரை பற்றி கவலை கிடையாது, நான் குற்றவாளின்றதை நிரூபிக்கணும் அவ்வளோதானே, நீங்கள் சொல்லாதீங்க நானே உண்மையை சொல்கிறேன்னு சொல்லிட்டு மயிலை சொல்ல வராங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.